Hi friends, இது BR Walks and Talks, நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனலுக்கு போடக்கூடிய எல்லா கதைகளும் நீங்கள் கேட்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போதான் நம்ம சேனல் வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்த உடனே அதை ஓப்பன் பண்ணி அந்த கதைகள் எல்லாமே நீங்கள் கேட்கலாம். கேட்டுட்டு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய கதை திரு sujatha அவர்கள் எழுதிய விழுந்த நட்சத்திரம் அப்படிங்கிற ஒரு நடுத்தர வர்க்கத்து குடும்ப நிலைய அவல நிலையை விவரிக்கக்கூடிய அற்புதமான ஒரு குடும்ப நாவல். அதனுடைய பகுதிகள் தான் நம்ம கேட்டுட்டு இருக்கோம். இந்த வீடியோல இந்த நாவலோட அடுத்த பகுதியை இப்ப கேட்க போறோம். கேட்கலாமா? பகுதி 3 மற்றும் இறுதி பகுதி, அத்தியாயம் 7. ஏப்ரல் வந்தது, மே வந்தது, ஜூன் ஜூலை வந்தது. ஆனால் பிச்சுவிடமிருந்து எந்த தகவலும் வரவில்லை. 2 முறை கடிதம் எழுதி கேட்டேன். ஒரு நாள் ரிஜிஸ்டர் தபால் வந்தது. சுசித்ரா சிட்ஃபண்டிலிருந்து அச்சடித்த லாயர் நோட்டீஸ். 50,000க்கு சீட்டு பிடித்த பிச்சுமணி என்கிற நபர் இதுவரை ஒரு தவணையும் கட்டாததால் உத்தரவாதக்காரர் என்கிற ரீதியில் கோர்ட்டுக்கு வந்து சேருமாறு ஆணையிட்டு, இன்ன கோர்ட்டில் இன்ன தேதியில் நான் வராவிட்டால் விவகாரம் எக்ஸ்பார்ட்டியாக தீர்மானிக்கப்படும். எனக்கு கொஞ்ச நேரம் வெளவெளத்து போய்விட்டது. இந்த நேரத்தில் படம் முடிந்து ரிலீஸ் ஆகப் போகிற நிலையில் இருக்கும் என்று நம்பிக்கொண்டிருந்தவனுக்கு இது பெரிய அதிர்ச்சியாக இருந்தது. சுமதியிடம் சொல்லவில்லை. அனாவசியத்துக்கு கலவரப்படுவாள். மேலும் ஏதோ தப்பு ஏற்பட்டிருக்க வேண்டும். பிச்சுமணி அப்படி எதுவும் செய்ய மாட்டான். லட்ச லட்சமாக புரட்டுபவனுக்கு 50,000 ரூபாய் எம்மாத்திரம்? கோர்ட்டுக்குத்தானே கூப்பிடுகிறார்கள், பணம் கட்ட சொல்லவில்லையே. எதற்கும் பிச்சுமணியை போய் ஒரு நடை சென்னையில் பார்த்துவிட்டு வந்துவிடலாம். இல்லை டெலிபோனில் பேசலாம். அதற்கு முன் ஒரு வக்கீலை பார்த்து இந்த நோட்டீஸுக்கு என்ன அர்த்தம் என்று கேட்டுவிடலாம். சாயங்காலம் நான் வக்கீலை போய் பார்த்தேன். இதுக்கு முந்தி நான் கோர்ட்டுக்கு போனதே இல்லை சார். அது கருப்பா சிவப்பான்னு கூட தெரியாது ஈஸ்வரன் சார். ஆமா, இந்த ஆள் யாரு? என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட். வெறும் ஷூரிட்டி கையெழுத்து தான் போட்டிருக்கேன். ஈஸ்வரன் அதை சற்று நேரம் பார்த்தார். சுவாமி, இந்த பணத்தை நீங்க கொடுக்க வேண்டி வரும், வேறு வழி இல்ல. எப்படி? 2 பேர்னா கையெழுத்து போட்டிருக்கோம். 2 பேர்ல உங்களை தேர்ந்தெடுத்து நோட்டீஸ் விட்டுருக்கா. அது எப்படி நியாயம்? நியாயம் இல்லதான். ஆனா நீங்க கவர்மெண்ட் சர்வன், சுலபமா கோர்ட்டுல டிகிரி வாங்கி உங்க சம்பளத்தை அட்டாச் பண்ண முடியும். ஐயோ, எத்தனை? அது கோர்ட்டுல தீர்மானமாகிறத பொறுத்தது. 400 அல்லது 500 ரூபா மாசம் மாசம் கழிப்பா சம்பளத்துல இருந்து. ஆமா, உங்க சம்பளம் எவ்வளவு? அடடா, ஏன் சார் அதுக்குள்ள பிச்சுமணியே பணத்தை கொடுத்துட்டா? No problem. ஆனா 6 மாசமா கொடுக்காத ஆசாமி இப்ப எப்படி திடீர்னு கொடுப்பான்? ஆமா, எதுக்கு பணம் தேவைப்பட்டது அந்த ஆளுக்கு? சினிமா. சிவசிவா, உங்களுக்கு ஹோப்பே இல்ல. இப்ப உங்களால என்ன பண்ண முடியும் சார் சொல்லுங்க.
அட்ஜர்ன்மெண்ட் வாங்கி கேஸ கொஞ்ச நாளைக்கு வேணா இழுத்தடிக்கலாம். But probably you have to pay Rajaraman. அது எப்படி சார் நான் மட்டும் பே பண்ணணும்? இன்னொருத்தனும் கையெழுத்து போட்டிருக்கானே, அவன் பாதி கிடையாதா? அது அவன் இஷ்டம். ஜாயின்லி அண்ட் செவரலின்னு ஒரு கிளாஸ் அக்ரிமெண்ட்ல இருக்கும். அதனால உங்களை தேர்ந்தெடுத்திருக்கா. இப்ப என்னதான் சொல்றேன்? நேரா அடுத்த ரயில புடிச்சு மெட்ராஸ் போங்கோ. உங்க சோ கால்டு ஃப்ரெண்ட பார்த்து, படவா காசை திருப்பி கொடுக்காம என்ன மாட்டி விட்டுட்டியேடா, இது உனக்கே நல்லா இருக்கான்னு அதட்டி கேளுங்க. அப்புறம் அந்த சிட்ஃபண்ட் லாயர்கிட்ட போய், ஏம்பா நான் ஒருத்தன் தான் அகப்பட்டேனா, இன்னொருத்தன் கையெழுத்து போட்டிருக்கானே, அது உன்னோட கண்ணுல படலையான்னு கேளுங்கோ. Best of luck. ராத்திரியே ரயில் ஏறினேன். சுமதியிடம் சினிமா எந்த மட்டில் இருக்கிறது என்று பார்த்துவிட்டு வருவதாக சொன்னேன். இந்த முறை பிச்சுமணியை கண்டுபிடிப்பது கஷ்டமாக இருந்தது. கோடம்பாக்கம் ஆபீஸுக்கு போனால் போர்டே மாறியிருந்தது. இங்க PM creations பிச்சுமணிங்கிறவரோட ஆபீஸ் இல்ல? இல்லைங்க, இது SP pictures. அப்ப அவரு யாருங்க? பிச்சுவின் வீட்டுக்கு போனேன். அது பூட்டி இருந்தது. ஒரு காகிதத்தில் நோட்டு எழுதி ஓட்டைக்குள் போட்டுவிட்டு வந்தேன். சற்று நேரம் செய்வதறியாது விழித்தேன். சிட்ஃபண்ட் ஆபீஸுக்கு போகலாமா என்று யோசித்தேன். வேண்டாம், முதலில் பிச்சுமணியை எப்படியாவது சந்திக்க வேண்டும். எனக்கு இப்போதும் நம்பிக்கை இருந்தது. பிச்சு அப்படி செய்ய மாட்டான். ஏதோ தவறுதான் ஏற்பட்டிருக்க வேண்டும். இந்த நேரத்திற்கு பணத்தை கட்டியிருந்தாலும் கட்டியிருப்பான். முதலில் AVM சென்றேன். வாசலிலேயே விசாரித்து அனுப்பிவிட்டார்கள். எந்த புளோர் சொல்லுங்க? செகண்ட் புளோர்ப்பா என்றேன் ஞாபகத்தில் இருந்து. செகண்ட் புளோர்ல KRG படம் ஷூட்டிங் நடக்குது. PM creations, Sumathi creations இப்படி அப்படி எதுவும் நடக்கலீங்களே. AVM Prasad என்று மேலும் கீழும் அலைந்தேன். மார்க்கெட்டில் ஒரு பாடாவதி ஹோட்டலில் காஃபி சாப்பிட்டேன். இன்னொரு நடை பிரசாத்தை பார்த்து விடலாம் என்று மறுபடியும் சென்றேன். வாசலிலேயே நின்றேன். காரில் ஒருத்தர் வெளியே வந்தார். பார்த்த முகமாக இருந்தது. சார் சார் என்று கூப்பிட்டேன். அவர் காரை நிறுத்தினார். நீங்க அன்னைக்கு இனாகிரேஷன் வந்திருந்தீங்கல்ல? ஆமா. நீங்க ப்ரொடியூசர் இல்ல? நானே தான் சார். சார் பேரு மறந்து போச்சு. சித்ரா லட்சுமணன். உங்க பேரு? ராஜாராமன். ஏன் வெயில்ல நின்னுகிட்டு இருக்கீங்க? இந்த பிச்சுமணியை தேடிண்டு அலையா அலைஞ்சிட்டு இருக்கேன் சார். அவரை தேடிண்டு நிறைய பேர் அலைகிறாங்க. வாங்க, நான் கூட்டிட்டு போறேன். கேஜே ஹாஸ்பிட்டல்ல இருக்கார். ஹாஸ்பிட்டலா? ஆமா, அங்கதான் ஷூட்டிங் நடக்குது. ஏறுங்க. அந்த பிரைவேட் ஆஸ்பத்திரியில் மர நிழலில் அவுடோர் வண்டி நின்று கொண்டிருந்தது. அதன் அருகே நாற்காலி போட்டு 4 பேர் மத்தியில் பிச்சுமணி உட்கார்ந்திருந்தான். என்னை பார்த்ததும், வாராஜி எப்ப வந்த என்றான். காத்தால. உட்காரு. டேய் யாராது சேர் கொண்டா.
ஒருத்தி போருண்டானா 9 ஆளை கொண்டு வந்து காட்டுறான். எல்லாம் சரியான நாட்டுக்கட்டை. பிச்சு, நான் உங்ககிட்ட அவசரமா கொஞ்சம் பேசணும். கொஞ்சம் இருங்க விஸ்வா என்று என்னிடம் தனியாக வந்தான். என்ன ராஜி, ரஷ் பாக்குறியா? இந்த நோட்டீஸ கொஞ்சம் பாரு. பிச்சு அதை வாங்கி நிதானமாக பார்த்தான். அவ்வளவுதானே? நீ இன்னும் பணம் கொடுக்கலன்னு தெரியறது. என்னோட சம்பளத்துல அட்டாச் பண்ணிடுவாடா. யார் சொன்னா? ஒரு லாயரை கேட்டேன், அவர் தான் சொன்னாரு. எதுக்காக லொடக்காச்சி லாயரை எல்லாம் அட்வைஸ் கேட்கிற என்று கூறிவிட்டு அந்த காகிதத்தை தன் பாக்கெட்டுக்குள் போட்டுக்கொண்டான். இத பாரு, கவலையே படாத, என்கிட்ட இதை விடு. நான் பார்க்காத லாயர் நோட்டீஸா? ஆமா, இதுக்காகவா மெட்ராஸ் வந்திருக்க? ஆமா பிச்சு. பிச்சு சிரித்தான். ராஜி, பயந்துட்டியா? அட்ஜர்ன்மெண்ட் வாங்கி தள்ளிடலாம்டா. 7 வருஷத்துக்கு இழுத்தடிக்கலாம் இந்த கேச. அப்ப நீ பணம் கொடுக்கறதா இல்லையா? சேச்சே, வேடிக்கைக்கு சொன்ன. சுண்டக்கா பணம் நாளைக்கே மூஞ்சில கொண்டு எரிஞ்சிட்டா போறது. ஏதாவது செஞ்சா சரிப்பா. நான் ஒரு அன்னாடம் காட்சி ஆச்சு, தீந்து போச்சு இந்த விவகாரம். காலை பேட்ச் ஒர்க்ல இருந்துட்டேனா இந்த சின்ன அமௌண்ட் மறந்து போச்சு. 2 நாள் நீ இங்க இருப்பியா? ஆமா, நம்ம படம் என்னாச்சு பிச்சு? ஆச்சு, அந்த சாங் எடுத்துட்டோமே. அப்புறம் கொஞ்சம் அவுட்டோர் போய் எடுத்தோம். மூவி ஓலால பாக்குறியா? ஏற்பாடு பண்ணட்டுமா? ஆனா துண்டு துண்டா இருக்கும். ஆனா ஒரு ஐடியா கிடைக்கும் உனக்கு. பிச்சு, படம் எப்ப முடியும்? பொங்கல் இல்ல இல்ல, தீபாவளிக்கு ரிலீஸ். மணி மார்க்கெட் கொஞ்சம் டைட்டா இருக்கு, அதான் கொஞ்சம் டிலே. ஆமா, எங்க தங்கி இருக்க? ஆத்துல கூட்டிட்டு வந்திருக்கியா? குழந்தைக்கு உடம்பு சரியா போச்சா? சரியா போச்சு. இருக்கியா இல்ல போகணுமா? நான் போறேன். இனிமே அந்த சிட்ல இருந்து காம்ப்ளிகேஷன் வராதே. சேச்சே, என்ன நீ என்னுடைய உயிர் தோழன், உனக்கு ட்ரபிள் கொடுப்பனா? அப்ப நான் வரேன் பிச்சு. அங்க யாரா 1345 எடுத்துட்டு சாரை டிராப் பண்ணிட்டு வந்துரு. ராஜி, ராத்திரி இருப்பியா? நாகுவை அனுப்பட்டுமா? வேண்டாம் பிச்சு, நான் ரயிலுக்கு போறேன். அத்தியாயம் 8 மற்றும் இறுதி அத்தியாயம். திரும்ப பெங்களூருக்கு வந்ததும் சுமதி, என்னாச்சு, படம் முடிஞ்சிருமா என்று கேட்டாள். இல்ல சுமதி, இன்னும் இழுத்தடிக்கும் போல இருக்கு. முடிஞ்சிருமோ இல்லையா? அப்படிதான் தோன்றது. ஏன் தான் இதுல மாட்டிண்டுமோ? அவர் இங்க வர்றதா இல்லையே? இல்ல, ரொம்ப பிஸியா இருக்கான். ஏன்? ஒண்ணுமில்ல, சும்மாதான் கேட்டேன். புடவை புதுசா? என்ன வாசனை அடிக்குது? இதுவா? இது வந்து ரொம்ப நாளா உள்ள வச்சுட்டு இருந்தது. நேத்திக்கு கட்டிண்ட. கல்யாணத்துல நித்து சென்ட் போட்டு விட்டா.
ஊர் திரும்பிய 15ஆம் நாள் மற்றொரு ரிஜிஸ்டர் கடிதம் வந்தது. கோர்ட்டில் ஆஜராகாததால் என் வழக்கு எக்ஸ்பார்ட்டியாக தீர்மானிக்கப்பட்டு என் சம்பளத்தையும் பொருளாதார நிலைகளையும் உத்தேசித்து பிரதி மாதம் 450 எனது சம்பளத்தில் இருந்து கழித்து சுசித்ரா சிட் ஃபண்டுக்கு சேர்ப்பிக்கும்படி கோர்ட்டார் தீர்மானித்து பிரமித்து நின்றேன். பிச்சுமணி சொன்னதை செய்யவில்லை. வீட்டு வாடகை 300, பாலுக்கு 140, பாக்கி 60. என்னன்னா என்னாச்சு? அவளிடம் சொல்ல வேண்டிய வேளை வந்துவிட்டது. சுமதி, பிச்சுமணி துரோகம் பண்ணிட்டான். ஐயோ, என்னன்னா சொல்றேன் என்று பதறினாள். 50,000 ரூபா பணம் ஏமாத்திட்டான். என் சம்பளத்துல அட்டாச் பண்ண போறா. எவ்வளவு? 450. எனக்கு அது பெருசில்ல சுமதி. அவனை போய் நேர கேட்டிருக்கேன். கூசாம இத ஊருக்கு போ, நாளைக்கே செட்டில் பண்றேன்னு பொய் சொல்லி அனுப்பிச்சிருக்கான். இந்த விஷயத்துல பொய் சொன்னவன் மத்த எவ்வளவு விஷயங்கள்ல பொய்யோ. படம் எடுத்ததா சொன்னது எவ்வளவு தூரம் நிஜமோ. அந்த பாட்டு எடுத்தது வேற ஏதாவது படத்துக்கோ என்னவோ, யாருக்கு தெரியும்? சுமதி, முட்டாள்தனம் பண்ணிட்டேனா? எல்லா பணமும் போச்சுன்னு நினைக்கிறேன். பிஎஃப் போச்சு, சம்பளத்துல பாதி போச்சு. சுமதி பிரமித்து நின்றாள். இப்பதான் மனுஷாலோட உண்மை சுரூபம் தெரியறது சுமதி. என்ன ஒரு துரோகம் பாத்தியா? நம்பினவாள துரோகம் பண்றத போல ஒரு மகா பாவம் உலகத்திலேயே கிடையாது. உலகத்துல எவ்வளவு தூரம் எவ்வளவு பேரை நம்புறோம், எவ்வளவு துரோகம். ச்சே! சுமதி வாய்விட்டு அழ ஆரம்பித்தாள். அடக்க முடியாமல் கேவி கேவி அழுதாள். முகம் விகாரமாகி புடவை பூரா நனைந்து கதறினாள். அழாதே சுமதி, சமாளிச்சிடலாம். வேறு சின்ன வீட்டுக்கு போயிடலாம். பாலை குறைச்சிக்கலாம், சைக்கிளை வித்தரலாம், நகைய அடகு வைக்கலாம். சமாளிச்சிடலாம் சுமதி, சமாளிச்சிடலாம், அழாதேமா. ரொம்ப நேரம் ரொம்ப நேரம் அழுதாள். ஒரு வார்த்தை பேசவில்லை சுமதி. ஏறக்குறைய கதையின் முடிவுக்கு வந்துவிட்டேன். இன்னும் ஒன்று இரண்டு விஷயங்கள் தான் பாக்கி. ஆபீஸில் ஒரு மெமோ கொடுத்தார்கள். பிஎஃப் லோன் வாங்கி இத்தனை நாளாகியும் வீடு வாங்கினதற்கு ஆதாரமாக பத்திரங்களையே காட்டவில்லையே. இன்னும் ஒரு வாரத்திற்குள் காட்டவில்லை என்றால் என்மேல் ஏன் டிசிப்ளினரி ஆக்ஷன் எடுக்கக்கூடாது என்று கேட்டு வரதுவிடம் பேசி அம்மா தாயே என்று கெஞ்சி எப்படியாவது சரிகட்ட வேண்டும். வேலை போய்விடாது என்று நினைக்கிறேன். ரொம்ப போனால் வார்னிங் கிடைக்கும், ப்ரமோஷன் வராது நிச்சயம். கொடுத்த பணத்தை சம்பளத்தில் கழித்து விடுவார்கள். இரண்டு பிடிப்பும் போக 300 ரூபாய் தேருமோ என்னவோ. என்ன செய்வது? நான் ஆரம்பத்தில் சொன்னது போல் விதிதான். எங்கேயோ தூரத்தில் இருந்து வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தவனை சினிமா சூழல் ஒரு இழுப்பு இழுத்துவிட்டு வீசி எறிந்து விட்டது. எனக்கு இப்போது இதெல்லாம் சினிமா எடுக்கப்படாமல் நின்று போனதும், பணத்தை இழந்ததும், சம்பளம் வெட்டுப்பட்டதும் எல்லாம் அவ்வளவு பெரிதாக தோன்றவில்லை. ரொம்ப பெரிதாக ஒரு முள் சமீபத்தில் என் மனதில் மாட்டிக்கொண்டு விட்டது. அதை என்ன செய்ய போகிறேன், எப்படி நீக்கப் போகிறேன் என்று எனக்கு தெரியவில்லை.
சுமதி அன்று அழுதது என் மனதை போட்டு உலுக்கிவிட்டாலும் சந்தர்ப்பத்துக்கு சற்று அதிகமாக அழுதாலோ என்ற ஒரு சின்ன நெருடலில் ஆரம்பித்தது அந்த வினை. அன்று வெள்ளிக்கிழமை, கோயிலுக்கு போகலாம் என்று அவளை கூப்பிட்டேன். மேலும் சின்னதாக ஒரு வீடு வாடகைக்கு வரப்போவதாக சிநேகிதன் சொன்னான். அதையும் பார்த்து விடலாம் என்று அவளை கிளம்பச் சொன்னேன். அவள் புடவையை உடுத்திக் கொண்டிருக்கும் போது உள்ளே நுழைந்தேன். கொஞ்சம் மார்பு தெரிந்த அந்த காட்சி மேலாடை விசிறலில் ஒரு கணம் நான் என் மனைவியை அந்நியளாக பார்த்தேன். பரிபூர்ண அந்நியளாக பார்த்தேன். புதுசாக ஒருத்தியை பார்ப்பது போல பார்த்தேன். என் மனைவி அழகாக இருந்தாள். திடீரென்று எனக்கு இது ஒரு ஞானோதயம் போல, ஒரு ஷாக் அடித்தாற் போல பளிச்சிட்டது. இத்தனை வருஷம் இவளுடன் குடித்தனம் நடத்தியவன், இவள் அமைப்பையும் வடிவத்தையும் வசீகரத்தையும் பழக்க தோஷத்தால் மறந்து போனவன், இன்றைக்கு ஒரே ஒரு கணம் கணவன் என்று இல்லாமல் ஒரு அந்நிய புருஷன் ஸ்தானத்தில் இருந்து அவளை பார்த்தேன். அழகாகத்தான் இருந்தாள். அந்நிய புருஷன், பிச்சுமணி. இப்போது அந்த முள் பெருசாகியது என் மனதிற்குள். நடந்து போன நிகழ்ச்சிகளையெல்லாம் சம்பாஷணைகளையெல்லாம் அந்த முள்ளின் தொந்தரவில் ஒவ்வொன்றாக மறுபரிசீலனை செய்தேன். ஏமா, உங்களை பார்த்தா எங்க இருக்கீங்களே, வயசு வித்தியாசம் ஜாஸ்தியா இல்ல ரெண்டாவது கல்யாணமா? உங்க ஃப்ரெண்டுக்கு உங்க வயசு தானே, பார்த்தா அப்படி சொல்ல முடியலையே. ஆம்படியால அழைச்சிட்டு வரலையாடா? அப்ப நீ போயிட்டு அவளை அனுப்புறியா? சுமதியின் அலங்காரங்கள் மாற்றங்கள். கார்ல போறதா இருந்தா மல்லேஸ்வரம் மார்க்கெட்டுக்கே போய் வாங்கிட்டு வந்துடுங்களேன். நான் கூட லேட்டானாலும் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு தோணுது. உங்களுக்கு என்ன, நிறைய பேர் கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருப்பா. சுமதி கிரியேஷன்ஸ். எப்படி முதலில் பேர் தெரியும்? நான் சொன்னதாக ஞாபகம் இல்லையே. நான் வரட்டுமாமா? எல்லாத்துக்கும் thanks. நாம சந்திச்சதுக்கு ஞாபகம் கொஞ்சம் இனிப்பு. இந்தாங்க. ராஜி, லைஃப்ல ஒரு பிலாசபி வச்சுக்கோ. எதையாவது விரும்பின கெட் it, அடைஞ்சிரு உடனே. சுமதி, உங்ககிட்ட எனக்கு அடுப்புல காரியம் இருக்குங்க. நான் ராத்திரி சுமதியை அழைத்த போதும் திரும்பி படுத்து கொண்டது. நான் போற வழியில இவளை டிராப் பண்ணிட்டு போறேன், நீ ரெக்கார்டிங்ல இருந்துட்டு வா. You are required here. இப்பதான் மனுஷாலோட உண்மை சுரூபம் தெரிகிறது சுமதி. என்ன ஒரு துரோகம் பாத்தியா? அதற்கு பின் அவள் அடக்க முடியாமல் அழுதது. புடவை புதுசா? இதுவா? இது அந்த சென்ட் வாசனை? My God! இந்த முள்ளை எப்படி ஜீரணிக்கப் போகிறேன் நான்? எல்லாமே என் கற்பனையா இல்லை நிஜமா? சுமதியை கேட்டுவிடலாமா? சுமதி, பிளீஸ் சொல்லிவிடு. நான் நினைத்து கொண்டிருப்பதெல்லாம் தப்பு, அப்படி நடக்கவே இல்லை என்று கோடிட்ட இடங்களை நான் பூர்த்தி செய்து வைத்திருப்பது முழுக்க முழுக்க தப்பு என்று கேட்கட்டுமா? கேட்கட்டுமா? கேட்க எனக்கு என்ன தகுதி இருக்கிறது?
sujatha அவர்கள் எழுதிய விழுந்த நட்சத்திரம் நாவல் முற்றும். இந்த நாவல் திரு சித்ரா லட்சுமணன் நம்ம எல்லோருக்குமே தெரியும், பிரபல நடிகர், தயாரிப்பாளர், டிஸ்ட்ரிபியூட்டர். அவர் ஒரு மாத நாவல் பத்திரிகை நடத்திட்டு இருந்தாரு. அதுல இந்த நாவல் மாத நாவலாக வெளிவந்ததுன்னு sujatha அவர்கள் சொல்லியிருக்காரு. திரைக்கதிர் அந்த ஒரு பத்திரிகைக்காக மாத நாவலுக்காக sujatha அவர்கள் எழுதின நாவல் தான் விழுந்த நட்சத்திரம்.